சண்டைக்கோழி சீரியல் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சின்ன ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மகா வந்துட்டு விக்ரமை எந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்களோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி விக்ரம் பற்றின டீட்டெயில்ஸ், அவரோட ரெசிடென்ஷியல் அட்ரஸ் எல்லாம் வந்து கேட்குறாங்க. அப்போ ஒரு நர்ஸ் தான் அட்டன் பண்ணி பேசியிருப்பாங்க. அந்த நர்ஸ் வந்துட்டு அவரோட டீட்டெயில்ஸ் எதுவும் கிடையாது, ஆனால் என்னோட சித்தி பொண்ணு அவரோட கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட கேட்டு நான் வாங்கி தரேன், உங்களுக்கு நான் வந்து வாட்ஸ்அப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கப்புறமா மகா ஈஸ்வரன் கிட்ட நாம் எல்லாரும் போயிட்டு சென்னையில் முருகனை வந்து பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து பெர்மிஷன் கேட்குறாங்க. ஈஸ்வரனும் அதுக்கு வந்து ஓகே சொல்கிறாங்க. சரவணன் சிவாக்கு கால் பண்ணியிருப்பாங்க. அந்த காலை வந்து மகா அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போது விக்ரம் மகாவை பற்றி பேசும்போது ஃபோட்டோ அனுப்பியிருக்கிற விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து மகா அந்த ஃபோட்டோவே பார்க்குறாங்க. அதை பார்த்ததுமே வந்துட்டு முருகன் தான் என்னோட ஹஸ்பண்டாம், இதனால தான் இவ்வளோ நாளும் வந்து எனக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு பந்தம் இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேனா, அவருக்கு ஏதாவது ஒன்றுனா அதனால தான் நான் துடிச்சு போனேனா, ஆனால் எனக்கு தாலி கட்டுற அந்த முகம் மட்டும் எனக்கு ஏன் வந்து சுத்தமாக ஞாபகத்துக்கே வரல அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் விக்ரம் வந்துட்டு இந்த தாலி யாரோடது அப்படின்னு கண்டுபிடிக்கணுன்றதுக்காக ஒரு கடைக்கு போயிட்டு அந்த தாலியை கொடுத்து இந்த தாலி பற்றின மொத்த இன்ஃபர்மேஷனும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் அதை செக் பண்ணி பார்த்துட்டு இந்த தாலியை இந்த கடையில் தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ விக்ரம் வந்துட்டு சொல்கிறாங்க, சரி அப்போது இது யார் பேரில் வந்து பில் பண்ணியிருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, இது விக்ரமும் அப்படின்ற பேரில் தான் வந்து பில் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டு விக்ரம் ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.